வணக்கம். திருச்சியில் வந்து பன்னாட்டு தமிழ் கிறித்தவர்கள் பேராயம் மற்றும் சமூக நீதி பேரவை இவங்க வந்து வாருங்கள் உரையாடுவோம் என்ற தலைப்பில் வந்து தமிழ் கிறிஸ்தவர்கள் ஒரு கலந்துரையாடல் சிறப்பு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராட்டு அண்ணன் சீமான் அவர்களை வரவழைச்சி ஒரு சில கேள்விகளை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதில் முதலாட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, விஜய் அரசியலுக்கு வந்த புதுசில் வந்து கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் வந்து விஜய் பக்கம் அதிகமாட்டு திரும்புகிற மாதிரி இருந்தது, போகிற மாதிரி இருந்தது. ஆனால் நான் கரூரில் வந்து விஜயோட பிரச்சாரத்தின் போது 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து விஜயின் வாக்குகள் வந்து அப்படியே நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புகிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே போடா போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ கிறிஸ்தவனாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்தாத இப்படி ஒரே போட போட்டார். நீ கிறிஸ்தவனாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்தாத, நீ இஸ்லாமியனாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்தாத, நீ ஒரு ஹிந்துவாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்தாத, இந்திய நாட்டு இருந்தால் வாக்கு செலுத்தாத, திராவிடனாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்தாத, நீ ஒரு தமிழனாக இருந்தால் மட்டும் எனக்கு வாக்கு செலுத்து அப்படின்ட்டு ஒரே போட போட்டு போட்டு உடச்சிட்டாரு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதேமாரி உங்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு விருப்பம் இருந்தாக்கி நீங்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. நீங்கள் கிறிஸ்தவன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்து நீங்கள் வாக்கு செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா தம்பி விஜய்க்கு வாக்கு செலுத்திவிட்டு போங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மெதுவாகவே வந்துக்கிறேன், எனக்கு தமிழ்நாட்டு தமிழ் உணர்வோடு நீங்கள் வாக்கு செலுத்துறதா இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்ட்டு அவர் ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. திரும்ப என்ன கேள்வி கேட்டாங்கனாக்கி, தமிழகத்தில் வந்து ஆர்எஸ்எஸோட ஆதிக்கம் வந்து இப்போ சில நாட்களாட்டு சில காலங்களாட்டு ரொம்ப வலுவாட்டு வளர்ந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தாக்கி இதை தடுக்கப்படுமா என்னென்னு கேள்வி கேட்ட போது அவர் சொல்லியிருக்கிறார் பதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இருக்கிற வரை, அதாவது நான் இருக்கிற வரை, நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் RSS பிஜேபி வராது, வளராது, வரவும் விட மாட்டேன் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக ஒரு சொல்லியிருக்காரு. ஸ்ட்ராங்காக உறுதியாட்டு அவர் சொல்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்படி எந்த கட்சி தலைவரும் யார் இந்த மாதிரி பேசுகிறாதாட்டு எனக்கு தெரியல. நீங்கள் நாம் தமிழர் கட்சி நல்லா முட்டு கொடுக்குறாடா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஒன்று பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் அவர் வந்து அவருக்கு என்ன என்ன அவரோட சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் வந்து அவர் இவ்வளோ தெளிவாக வந்து பேசணும் இல்லையா? எந்த தலைவரும் இந்த மாதிரி பேச மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. அவர் வந்து நான் இருக்கிற வரைக்கும் பிஜேபி ஆர்எஸ் தமிழ்நாட்டில் வராது, வளர விட மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு போடு போட்டார். திரும்ப கடைசியாட்டு என்ன கேள்வி கேட்குறாங்கனாக்கி, தேர்தல் நேரங்களில் வந்து பிரியாணி கொடுத்தோம், கோட்ரு கொடுத்தோம், சில பரிசு பொருட்கள் கொடுத்தும் வந்து பணங்கள் கொடுத்தும் பணம் அப்படி காசு கொடுத்தும் வந்து வாக்குகளை வந்து அவங்க வாங்குறாங்க, பறிக்கிறாங்க. இதுக்கு இதை தடுக்க, இதை நிறுத்தக்கு ஏதாவது வழி செய்ய முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அண்ணன் நகைச்சுவையாட்டு ஒரு பதில் சொல்கிறாரு. கிறிஸ்தவர் அந்த ஆயர் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட வந்து ரொம்ப நகைச்சுவையாக சொன்னார். என்ன சொல்கிறாருன்னா, இப்போ கிறிஸ்தவர்கள் பாவ மன்னிப்பு, அந்த மக்கள் வந்து பாவ மன்னிப்பு கேட்க உங்ககிட்ட வரும்போது ஆயராய நீங்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புங்க. என்னன்னாக்கி, நீ வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புங்க. அவங்க ஆமாம் அப்படின்னு சொன்னாக்கி வந்து உன்னோட பாவம் வந்து மன்னிக்கப்படாது, நீ எந்த ஜென்மத்தில் வந்து உன்னோட பாவம் இந்த விஷயத்தில் உன்னோட பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது, மன்னிக்க மாட்டேன், நீ செத்து ஆவி ஆனாலும் உன்னோட பாவம் வந்து நீ பாவி தான், உன்னோட பாவம் மன்னிக்கப்படாது அப்படின்ட்டு ரொம்ப நகைச்சுவையாட்டு பேசினார். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த அரங்கம் வந்து பயங்கரமாட்டு சிரிப்பலையில் ஆரவாரமாட்டு ரொம்ப நகைச்சுவையாக இருந்தது. நீங்கள் முடிஞ்ச அந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நேர்த்தியாட்டு ரொம்ப அழகாக இருந்தது இந்த காணொலி. அந்த கலந்தாய்வு கூட்டம் வந்து ரொம்ப நல்லா இருந்து நேர்த்தியாக இருந்தது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.